பண்டரிபுர யாத்திரை. நிர்மலா பங்கா திருமணம் செய்து கொண்டார். சோகோபாவின் மனம் பண்டரிபூரை நோக்கி ஓடத் தொடங்கியது. திருமணத்தின் பரபரப்பான கால அட்டவணை காரணமாக, பல நாட்கள் அவரால் பண்டரிபூருக்குச் செல்ல முடியவில்லை. பங்கா நிர்மலா திருமண அழைப்பிதழுடன் அவர் பண்டரிபூருக்குச் சென்றபோது, அவர் நம்தேவைச் சந்திக்க முடியவில்லை. நாம்தேவ் மகாராஜ், ஞானதேவ் மற்ற துறவிகளுடன் புனித யாத்திரை சென்றுள்ளார் என்ற செய்தியை அவர் கேள்விப்பட்டிருந்தார். சோகோபாவும் பண்டரிபூருக்குச் சென்று நாம்தேவ் மகாராஜ் யாத்திரையிலிருந்து திரும்பி வந்தாரா இல்லையா என்பதை பார்க்க விரும்பினார். அவர் தனது குடும்பத்தினரிடம் பண்டரிபூருக்குச் செல்வதாகக் கூறினார். பண்டரிபூரின் மீதான சோகோபாவின் பற்று அவரது குடும்பத்தினருக்கு நன்கு தெரியும். எனவே யாரும் தலையிடவில்லை. சோயரா காய்கறிகளையும் ரொட்டியையும் தயாரித்தாள். சோகோபா அவளை பண்டரிபூருக்கு அழைத்துச் சென்றார். அங்கு அவர் ஒரு மேடையில் அமர்ந்து பிரார்த்தனை செய்தார். பின்னர் அவர் கோரோபாவையும் காகாவையும் பார்த்தார். அவர்களை வணங்கிய பின் நாம்தேவ் பற்றி கேட்டார். நாம்தேவ் மகாராஜ் சமீபத்தில் புனித யாத்திரையிலிருந்து திரும்பி வந்து தனது வீட்டில் இருப்பதை அறிந்த சோகோபா, அனந்தபூரில் உள்ள நாம்தேவின் வீட்டிற்கு வந்தார். ஜனாபாயி சோகோபாவை வெல்லம் மற்றும் தண்ணீருடன் வரவேற்றார். நாம்தேவ் மகாராஜ் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். சோகோ வந்திருப்பதை அறிந்து வெளியே வந்தார். சோகா அவரது கால்களை பிடித்துக் வணங்கினார். நாம்தேவ் அவரை தூக்கி அணைத்துக் கொண்டார். நாம்தேவின் வீட்டில் அவருக்கு கிடைத்த வரவேற்பால் சோகா பிரமித்துப் போனார். அவர் ஒரு காலத்தில் இந்த வீட்டில் தங்கியிருந்தார். ஜனாபாய் உணவு தயாரித்தார். சோகா ஏற்கனவே நாம்தேவின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் அறிந்திருந்தார். யாரும் பாகுபாடு காட்டவில்லை. அடுத்த நாள் சந்திரபாகா பாலைவனத்தில் யாத்திரையின் மத சடங்குகள் நடைபெறும் என்று நாம்தேவ் அவரிடம் கூறினார். சரியான நேரத்தில் சென்றடைந்ததில் சோகோபா மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அனைத்து துறவிகளுடன் சேர்ந்து ஞானதேவ் சகோதரர்களும் நிகழ்ச்சியில் இருப்பார்கள் என சோகோபாவும் இதை பற்றி அறிந்து கொண்டார். சோகோபா தன்னை மறந்து போனார். இதுவரை அவர் ஞானதேவின் புகழைப் பற்றி சந்த் நாம்தேவிடமிருந்து கேள்விப்பட்டிருந்தார். ஆனால் அவரை நேரில் சந்திக்க அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அவர் வரவிருந்தார். உயர் சாதியைச் சேர்ந்த ஒரு பிராமணரும், தீண்டத்தகாதவராக அறிவிக்கப்பட்ட ஒரு மகாரும் சந்திரபாகா பாலைவனத்தில் சந்திக்கப் போகிறார்கள். விட்டல் பக்தி மட்டுமே அவர்களை இணைக்கும் ஒரே இணைப்பு. நாம்தேவ் மகாராஜ் சோகாவுடன் பண்டரிபூரிக்கு வந்தார்.
மாலையில் அனைவரும் பாலைவனத்தில் கீர்த்தனைக்காக கூடுவார்கள். சோகோபா வந்திருப்பது அனைவருக்கும் தெரியும். சோகோபாவின் குரல் மிகவும் இனிமையாக இருந்தது. நர்ஹரி, சாவதா, கோரோபா காகா மற்றும் அனைவரும் அங்கு கூடினர். அனைவரும் நாமத்தை உச்சரிக்கத் தொடங்கினர். சந்த் நாம்தேவ் நாமத்தின் மகத்துவத்தை உச்சரிக்கத் தொடங்கினார். நாமா என்பது வடிவம். வடிவம் என்பது நாமா. நாமா வடிவம் வேறு. இல்லை, இல்லை. நாமா என்பது அதிகாலை. நாமா என்பது மாலை. நாமா என்பது கர்மா. பிரமம் ஒன்று தான். பின்னர் அனைவரும் நாம மகாத்மியத்தை பாடத் தொடங்கினர். கோரோபா, விசோபா, நர்ஹரி, சேனா, ஜனாபாய் என ஒவ்வொருவராக விட்டலின் பெயர்களை தங்கள் அபங்கங்கள் மூலம் உச்சரித்துக் கொண்டிருந்தனர். அவற்றைக் கேட்டுக்கொண்டே சோகோபா மெய்மறந்து போனார். வார்த்தைகள் அவரது மனதிலும் வடிவம் பெற்றன. பின்னர் நாம்தேவ் சோகோபாவை நாம மகாத்மியத்தை பாடச் சொன்னார். சோகோபா அனைவருக்கும் கைகளை கூப்பினார். சோகோபா தனது மனதில் விட்டலை நினைத்துக் கொண்டு கைகளை கூப்பித் தொடங்கினார். நாமாபரதா மந்தர. நாஹி த்ரிபுவனி பாப் தாப் நயனி. படே சித்தா சுலப் சோபே ஹே. விட்டோபாசே நாம் சகல சாதானாஞ்சே. மூல பீஜ் சோகா மஹ்னே மஜ. காஹீச ந களே விட்டலாசே பளே. நாம் கேதோ. சோகோபாவின் நாமஜபம் முடிந்தது. அனைவரும் சோகோபாவை புகழ்ந்தனர். சோகோபா இப்போது சந்தகளின் குழுவில் சேர்ந்திருந்தார். நாம சமூகத்தின் சுமையைச் சுமக்க மட்டும் பிறந்தவர்கள் அல்ல, நாமும் ஏதோ ஒன்றுதான். நம்மை பாராட்டவும் முடியும். நம்மாலும் ஏதாவது செய்ய முடியும். சோகோபாவின் மனதிலும் நம்பிக்கை எழத் தொடங்கியது. சோகோபாவின் அபங்கங்கள் அனைத்து வார்கரிகளிடமும் விவாதிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் சச்சிதானந்த பட் அங்கு வந்தார். சந்த் ஞானதேவ் மற்றும் அவரது சகோதர சகோதரிகள் மறுநாள் பண்டரிபூரில் தங்கியிருந்தனர். அவர் அவர்களிடம் இதைச் சொல்ல வந்திருந்தார் என்பதில் சந்தேகமில்லை. துறவிகளின் குழு ஏற்கனவே இந்தச் செய்தியை அறிந்திருந்தது. மறுநாள் மத சடங்குகள் விழாவிற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. மத சடங்குகள் நாளில் துறவி குடும்பம் உற்சாகத்தால் நிரம்பி வழிந்தது. அனைவரும் ஞானேஷ்வர் மௌலிக்காக ஆவலுடன் காத்திருந்தனர். ஞானதேவ் தன்னுடன் பேசுவாரா? அவர் தன்னை நெருங்கி வருவாரா? இது போன்ற எண்ணங்கள் சோகோபாவின் மனதில் வந்து கொண்டிருந்தன. மதியத்திற்குப் பிறகு ஞானதேவ் சந்திரபாகாவின் பாலைவனத்தை அடைந்தார். நாம்தேவ் முன்னால் சென்று அவரை வரவேற்றார். அனைவரும் ஞானதேவைச் சுற்றி கூடினர். அவர்கள் அவரது காலில் விழுந்து வணங்க போராடினர். ஆனால் அவர் யாரையும் விழுந்து வணங்க விடவில்லை.
யாராவது அவருக்கு முன்னால் வணங்கினால், அவர் தனது தோள்களை பிடித்து தூக்கி தனது மார்போடு அணைத்துக் கொள்வார். இருப்பினும் சோகோபா வெகு தொலைவில் நின்று கொண்டிருந்தார். அவர் ஞானதேவை தனது கண்களில் வைத்திருந்தார். அருகிலுள்ள ஒரு கொட்டகையில் கூட்டம் நடைபெற்றது. நாம்தேவ் அனைவரையும் அங்கே உட்காரச் சொன்னார். சோகோபா தூரத்தில் நிற்பதைப் பார்த்து, நாம்தேவ் அவரது கையைப் பிடித்து ஞானதேவிடம் அழைத்து வந்தார். நாம்தேவ் சோகோபாவை ஞானதேவுக்கு அறிமுகப்படுத்தினார். சோகோபா சற்று தயங்கிக் கொண்டிருந்தார். ஞானதேவ் சோகோபாவை அருகில் அழைத்து அன்பாகக் கேள்விகள் கேட்டார். அவரை அருகில் உட்கார வைத்தார். அவரது நடத்தையால் ஞானதேவ் பகவத் தர்மம் எல்லா மதங்களிலும் சிறந்தது, அனைவரும் கடவுளின் குழந்தைகள். பக்தியும் மனிதநேயமும் இந்த மதத்தின் அடிப்படை என்று சொல்வது போல் இருந்தார். அந்த சந்த்களின் கூட்டத்தில் சோகோபாவின் பெயர் ஒவ்வொரு வீட்டிலும் எதிரொலிக்கத் தொடங்கியது. எல்லோரும் தங்கள் அபங்கங்களை வழங்கினர். சோகோபா தன்னிச்சையாக பாடத் தொடங்கினார். ஹரிநாம கோஷம் எதிரொலித்துக் கொண்டிருந்தது. கொடிமரங்களின் பாரம் அதிகமாக இருந்தது. முக்திக்கு ஞானதேவ் ஏணி. வைணவத்தின் மகத்தான ஞானம். ஹரிகீர்த்தனை நாளன்று. சோகா அன்பான அரவணைப்பு கிடைத்தது. ஞானதேவுக்கு தான் கடன்பட்டிருப்பதை ஒப்புக்கொண்ட சோகோபா, பக்திப் பாதையின் காவியத் தன்மையை தனது அபங்கங்கள் மூலம் வெளிப்படுத்தினார். ஞானதேவ் நன்றியுடன் சோகோபாவின் முதுகில் தட்டிக் கொடுத்தார். மாலை நேரம். உணவு தயாராக இருந்தது. பிரசாத தட்டுகள் கோவிலை அடைந்தன. ஆரத்தி செய்யப்பட்டது. சந்திரபாகா கரையில் அனைவரின் இலைகளும் வைக்கப்பட்டிருந்தன. ஒரு சமூக உணவு பரிமாறப்பட்டது. ஞானதேவ் சகோதரர்கள் கோரோபா காக்காவின் இடத்தில் தங்கினர். சோகோபா குடிசையிலேயே தனது பாயை விரித்து தூங்கச் சென்றார். அவர் மிகவும் நிம்மதியாக தூங்கினார். இரண்டாவது நாள் விடைபெறும் நாள். கோரோபா காக்காவின் வீட்டில் அனைவரும் கூடினர். ஞானதேவ் சகோதரர்கள் அனைவருக்கும் விடைபெற்றனர். நாம்தேவ், கோரோபாகா மற்றும் ஜனாபாய் அனைவருக்கும் விடைபெற்றுக் கொண்டிருந்தனர். சாவதா மற்றும் நர்ஹரியும் விடைபெற்ற பிறகு வெளியேறினர். சோகோபா பின்தங்கினார். அவருக்கு விடைபெறும் போது நாம்தேவ் மிகவும் உணர்ச்சிவசப்பட்டார். சோகோபாவின் கண்களில் கண்ணீர் வந்தது. நாம்தேவ் அவரை தழுவி, அவரது முதுகில் தட்டிக் கொடுத்து, சோகோபா, இப்போது நீ எங்களுடையவன்.
அபங்கங்கள் இயற்றுவதை நிறுத்தாதே. பண்டரிபூரம் உன் கர்மபூமி. நீ வந்து பண்டரிபூரில் வசிப்பாய். நாம் மீண்டும் சந்திப்போம் என்று கூறி நாம்தேவ் சோகோபாவிடம் விடைபெற்றார். வேகமாக நடந்து சோகோபா பண்டரிபூரின் எல்லையை அடைந்தார். திரும்பி கலசத்தை வணங்கி மங்களவேடே செல்லும் சாலையை நோக்கிச் சென்றார். அவர்கள் பண்டரிபூரின் எல்லையை அடைந்தனர். பண்டரிபூரின் சூழல் அவரை மூழ்கடித்தது. தாய் மற்றும் சோய்ராவிடம் என்ன சொல்வது என்று அவர் யோசித்துக் கொண்டிருந்தபோது, விடைபெறும் போது நாம்தேவ் சொன்ன வார்த்தைகளை சோகோபா மீண்டும் மீண்டும் நினைவு கூர்ந்தார். நாம்தேவ் மகாராஜ் ஏன் பண்டரிபூரை எங்கள் கர்மபூமி என்று அழைத்தார்? அவரை பொறுத்தவரை நாம் உண்மையில் பண்டரிபூரில் நிரந்தரமாக குடியேற வேண்டுமா? சோயரா சோகாவின் கால்களை கழுவ வெதுவெதுப்பான நீரைக் கொடுத்தாள். சாவித்திரி உணவு தயாரித்தாள். சோகா சிந்தனையில் மூழ்கியிருந்தார். சாவித்திரி அவனிடம் கேட்டாள். சோகா சுயநினைவு திரும்பினார். பண்டரிபூருக்குச் செல்வது பற்றி எப்படிச் சொல்வது என்று தெரிந்து கொள்ள, முதலில் பண்டரிபூரில் நடந்த நிகழ்வுகளை பற்றிச் சொன்னான். ஞானதேவ் உடனான சந்திப்பு, அனைவரும் ஒருவருக்கொருவர் கலந்த விதம், கீர்த்தனைக்குப் பிறகு விடுப்பு எடுக்கும்போது சந்த் நாம்தேவ் சொன்ன வார்த்தைகளைச் சொன்னான். நாம் அனைவரும் பண்டரிபூருக்கு செல்ல வேண்டுமா? அவன் தன் தாயிடம் கேட்டான். இந்த திடீர் கேள்விக்கு சாவித்ரிக்கு எப்படி பதில் சொல்வது என்று தெரியவில்லை. அவள் குழப்பமடைந்தாள். இருப்பினும் சோகா அதையே திரும்பத் திரும்பக் கேட்டுக்கொண்டே இருந்தார். கடைசியாக சுதாமா, சரி. யோசித்து முடிவு செய்வோம் என்றார். மறுநாள் முதல் சோகோபா தனது வேலைக்குச் செல்லத் தொடங்கினார். ஆனால் அவருக்கு எதுவும் செய்ய விருப்பமில்லை. அவர் தனது வேலையில் தவறுகளைச் செய்யத் தொடங்கினார். இதுவரை அவரை புகழ்ந்து பேசியவர்களும் அவரிடம் பேசத் தொடங்கினர். கிராமவாசிகளின் வார்த்தைகள் சோகோபாவின் நாக்கை குத்தத் தொடங்கின. இப்போது நாம் என்றென்றும் பண்டரிபூருக்குச் செல்ல வேண்டும். இந்த எண்ணம் அவரது மனதில் உறுதியாக மாறத் தொடங்கியது. இருப்பினும் சுதாமாவும் சாவித்ரியும் நிறுவப்பட்ட அனைத்து விதிகளையும் மீறி ஒரு புதிய கிராமத்திற்குச் செல்ல ஒப்புக்கொள்ளவில்லை. ஒரு கிராமம் எங்கிருந்தாலும் முரடர்களும் ரவுடிகளும் இருப்பார்கள். பண்டரிபூரின் மக்களும் மங்களவேடே மக்களைப் போலவே இருப்பார்கள் என்று அவள் தனது அனுபவத்திலிருந்து சோகோபாவிடம் சொன்னார்கள்.
ஆனால் சோகோபா தனது கருத்தில் உறுதியாக இருந்தார். நிறைய வற்புறுத்தல் இருந்தபோதிலும் சோகோபா தனது முடிவை மாற்றவில்லை. இருவரும் சோர்வாக இருந்தனர். மகனின் முடிவை மதித்து இருவரும் பண்டரிபூருக்குச் செல்ல ஒப்புக்கொண்டனர். சோயராவுக்கு சோகோபா மீது முழு நம்பிக்கை இருந்தது. அவள் அவனுக்காக தயாராகத் தொடங்கினாள். பங்கா நிர்மலாவுக்கு செய்தி அனுப்பப்பட்டது. பங்கா நிர்மலா சந்திக்க வந்தார். மகேர் இன்னும் தூரம் சென்றுவிடுவார் என்று நிர்மலா வருத்தப்பட்டாள். இந்தச் செய்தி மகார்வாடாவிலும் பரவியது. அவரைச் சந்திக்க அனைவரும் வரத் தொடங்கினர். மகார்வாடா மக்கள் சோகோபாவால் நிறைய முன்னேற்றம் அடைந்தனர். அவர்கள் தூய்மையை பின்பற்றத் தொடங்கினர். சோகோபாவின் கீர்த்தனையிலிருந்து விட்டல் பக்தியின் போதனைகளை பெற்றனர். சோகோபா இந்த மங்கள்வேடே என்றென்றும் விட்டுச் செல்வார் என்று அனைவரும் வருத்தப்பட்டனர். ஒரு நாள் பண்டரிபூருக்குச் செல்லும் நாள் வந்தது. நால்வரும் நான்கு மூட்டை பொருட்களைக் கட்டிக்கொண்டு தலையில் தூக்கிச் சென்றனர். சோய்ராவும் நிர்மலாவும் கசப்புடன் அழத் தொடங்கினர். பங்காவும் சோகாவும் ஒருவரையொருவர் கட்டிப்பிடித்தனர். சுதாமா மற்றும் சாவித்ரியின் கால்கள் தரையிலிருந்து அசையவில்லை. இறுதியாக சாவித்ரி வீட்டை வணங்கி அனைவரும் பண்டரிபூருக்குக் கிளம்பினர். அடுத்த பதிவில் கடவுளே நான் மிகவும் நம்பிக்கையின்றி உள்ளேன் கேட்கலாம்.